விற்பனைங்கும் போது உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஈஸியா கிடைக்கணும், நான் கடைக்கு போக மாட்டேன், எனக்கு பக்கத்து வீட்டுல விற்க வர்றாங்க, எனக்கு வந்து அவசரத்துக்கு வந்து விற்க போகும்போது நம்ம ஏன் வாங்கிக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு ஒரு பரிவர்த்தனை நடந்துட்டு இருக்கு.
ம்.
எனக்கு வந்து நகை விற்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஆனா நான் ஏமாத்தணும். அப்ப என்ன சொல்றேன், என் ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, நான் கடையில விற்க மாட்டேன், உங்களுக்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நகையில விற்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி விற்கும் போது அந்த ஹெச்டி பண்ண நம்பர்ஸோ இல்ல பழைய ஒரு பிஎஸ் உடைய ஏதோ எதுவுமே இல்லை சார். அந்த நகையில பூராமே எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம், எண்பது சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குது.
ஓகே.
நைன் ஒன் சிக்ஸ்ல பாயிண்ட் ஒன்னு குறைஞ்சாலும் ஹெச்டி பண்ண முடியாது. அப்ப இன்னைக்கு பெரும்பாலும் எல்லா நகைக்கடையிலுமே, பெரிய பெரிய நகைக்கடையோ சின்ன கடையோ எல்லாருமே அவங்க கடையில தொங்கிட்டு இருக்க ஷோகேஸ்ல எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஜுவல்லரி தான்.
ம், ம், ம்.
அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுல சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் ஹால்மார்க் சென்டரே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது அப்படி கிடையாது.
ஓகே.
இது ஒவ்வொரு ஊர்லயுமே, இப்ப சிதம்பரங்கிற சின்ன ஊர், சிவகங்கைங்க சின்ன ஊர், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை வாஸ்டா நடந்துட்டு இருக்கு சார். ஒரு மூணாவது மனுஷன் ஒரு ஜுவல்லரியை எப்படியோ செஞ்சு அதை வந்து இந்த மாதிரி ஹால்மார்க்கை பண்ணி பொதுமக்கள் ஏதோ ஒரு ரூபத்துல வித்துக்கிட்டு இருக்காங்க சார்.
ஃபேக்கான சிம்பல் போட்டு.
கடையில விற்க முடியாது. கடையில அப்படி வித்ததுன்னா அந்த கடையில பில் எல்லாமே கையில இருந்ததுன்னா, இந்த பொதுமக்கள்கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன் சார், ஹெச்யூடி நகை வாங்கும்போது பில் வாங்கி ஆகணும், த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். இதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது சார். டிவி வாங்குறான், பத்து லட்ச ரூபாய் டிவி வாங்குறாங்க, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார்பெண்டரி ஒர்க் பண்றாங்க, வீட்டு டைல்ஸ் வாங்குறாங்க, வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி வாங்குறாங்க, எல்லாமே அதுக்கு வேண்டிய கேரண்டி வாரண்டி எல்லாம் வாங்கும்போது இந்த நகைக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டியும் அதுக்குண்டான பில்ஸ் நம்ம வாங்கிட்டோம்னா அவங்களுடைய பரம்பரை பரம்பரையா அந்த பில் வந்து பேசும்.